ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய அருளுடனும் ஆசிகளுடனும் அவருக்குண்டான சேவைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து நாம் செயலாற்றக்கூடிய வகையிலே gururajarுடைய அருளும் அனுகிரகமும் கிடைத்து கொண்டிருக்கிறது. நீங்களும் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க, தொடர்ந்து உங்களுடைய கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆத்மார்த்தமான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேற்றப்பட வேண்டும், அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்பதனையே பிரார்த்தனையாக gururajarுடைய பொற்பாத கமலங்களில் பணிவுடன் நம்முடைய விஜயம் சேனல் சார்பாக சமர்ப்பித்துக் கொள்கிறோம்.
पूज्याय राघवेन्द्राय सत्यधर्मरताय च भजतां कल्पवृक्षाय नमतां कामधेनवे।
ஒரு ஊர், அந்த ஊரில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் ஒரு பூசாரி இருக்கார். வெளியில் வந்து ஒரு கடை. அந்த கடை வச்சு அந்த பூஜை பொருள், அந்த தேங்காய் பழம் இதெல்லாம் விற்கிற ஒரு கடை. ஒரு கடைக்காரர் இருக்கார். அவர் கொஞ்சம் ஏழை. பூசாரி பரவாயில்ல ஓரளவுக்கு அப்படி கோயிலுக்கு வராரு போகிறாரு, ஏதோ ஒரு வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. ஒரு நாள் அந்த கோயிலுக்கு நாரதர் வரார். நாரதர் வந்த உடனே இந்த கடைக்காரருக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். சுவாமி வாங்க சாமி, வணக்கம் சாமி, நம்ம கோயிலுக்கு வந்திருக்கீங்க வாங்க அப்படின்றாரு. ஏதாவது அருள் பண்ணுவார் அப்படின்ட்டு நாரதர் வர்றாரு. வந்த உடனே வாங்க வாங்கன்னு இவர் கூப்பிடுறாரு. உடனே இந்த கடைக்காரர் என்ன பண்ணுறாரு, ஐயா நீங்கள் எப்படியா இருந்தாலும் பகவானை பார்ப்பீங்க, பார்த்தீங்கன்னா இந்த ஏழையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன், அடுத்த கட்டத்துக்கு ஏதாவது நகரணும், கொஞ்சம் சொல்கிறீங்களா சாமி நீங்கள் பகவான்கிட்ட அப்படின்றாரு. நிச்சயமாக சொல்கிறேன் மானிடா, கவலை வேண்டாம், நாராயண நாராயண அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த கோயிலுக்குள்ளே போகிறார். கோயிலுக்குள்ளே போனோடனே பூசாரி நின்றுட்டு இருக்காரு. பூசாரிக்கு ஒரே சந்தோஷம், வா நம்ம கோயிலுக்கு வந்து நாரதர் தேடி வந்துட்டாருன்னு. சுவாமி வாங்க, வணக்கம், வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களான்னு. நன்றாக இருக்கிறேன் மானிடா அப்படின்னு. அதே விண்ணப்பம் தான் இந்த பூசாரிக்கும். சுவாமி நீங்கள் மேலே போனீங்கன்னா பகவானை பார்ப்பீங்க, பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், நானும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்ட ஜீவனம் தான் போயிட்டுருக்கு இங்கே, இந்த பூஜை பண்ணுறது போகிறது வர்றது நடந்துகிட்ருக்கு, பகவான்கிட்ட சொல்லி ஏதாவது ஒரு அனுகிரகம் எனக்கு வாங்கி கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னு. நிச்சயமாக செய்கிறேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி வர்றார். கிளம்பி வந்து நாரதர் வந்து மேலே போகிறார். மேலே போனோன்னே வைகுண்டத்துக்கு போயிட்டு பகவானை சந்திக்கிறார். பார்த்துட்டு பகவானும் ரொம்ப பிஸியாக இருக்கார். நாரதர் வந்திருக்காருன்னு சொன்னோன்னே வர சொல்கிறாரு. நாராயண நாராயணன் சொல்லிட்டு ஏதோ சில பல விஷயங்கள் பகவான்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். பேசி முடிச்சுட்டு கடைசியாக கிளம்ப போகிறார். கிளம்ப போகும்போது பகவானே அப்படின்றார். சொல்லு நாரதா அப்படின்றார் பகவான். கீழே வந்து ரெண்டு பேரை நான் பார்த்தேன். ஒரு கடைக்காரர் ஒருத்தர், ஒருத்தர் கோயில் பூசாரி, எனக்கு தெரியும் நன்றாக அப்படிங்கிறார். சரி, நான் அவங்கக்கிட்ட போய் என்ன சொல்கிறது, நாங்கள் போவேன், ரொம்ப எதிர்பார்ப்போடு இருப்பாங்க, நான் என்ன சொல்கிறது அவங்கக்கிட்ட போய் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ பகவான் சொல்கிறார், நாரதா நீ ஒன்று செய், நான் சொல்வதை அவர்களிடம் அப்படியே போய் சொல்லு அப்படிங்கிறார். என்ன சுவாமி சொல்லுங்க அப்படிங்கிறாரு.
இறை பகவான் ஊசி காதுக்குள் யானையை நுழைத்து கொண்டிருக்கிறார், அதனால கொஞ்சம் வேலையா இருக்காரா, அப்புறமா அவங்களோட பேசணும்னு சொல்லியிருக்காரு. இந்த தகவலை நீ அவர்கள் ரெண்டு பேர்கிட்ட சொல்லுறார். இந்த தகவலா அப்படின்னு கேட்குறாரு. நிச்சயமாக இந்த தகவலை போய் சொல்லு, என்ன சொல்றாங்கன்னு பாருன்னு. சரி பகவானே நான் அப்படியே சொல்றேன்னு சொல்லிட்டு நாராயண நாராயணன் சொல்லிட்டு நாரத பகவான் அங்கிருந்து வந்துடுறார். வந்துட்டு நேராக வர்றாரு, அந்த கோயிலுக்கு வர்றாரு. அதே மாதிரி போகிறாரு. அந்த கோயிலுக்குள்ளே போகும்போது பார்த்தா வெளியே அந்த கடைக்காரர் இல்லை. சரி உள்ளே போனோடனே பூசாரி இருக்கார். பூசாரிக்கு ஒரே ஹாப்பி, நாரதர் வந்துட்டார், போயிட்டு 2-3 நாள் பொறுத்து வராரு அவர். கண்டிப்பாக இவர் வந்து பகவான்கிட்ட சொல்லி ஏதாவது நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்திருப்பான்னு சொல்லிட்டு, சாமி வாங்க வாங்க அப்படின்றார். ரொம்ப பவ்யமாக கூப்பிடுறாரு. ஏன்னா ஒரு வேலை அவர் சொல்ல போகிறாருல்ல அவரை. பகவானை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. பார்த்தோம் அப்படிங்கிறார். சொன்னீங்களா என்னை பற்றி? என்னென்ன சொன்னோம் அப்படிங்கிறார். என்ன சொன்னார் அவர்? என்னென்ன, அவர் ஊசியின் காதிற்குள் யானையை நுழைத்து கொண்டிருக்கிறாராம், அதனால் பிறகு சொல்கிறேன் என்று சொன்னார் அப்படின்னு. என்னது இன்னொரு முறை சொல்லுங்க பூசாரி கேட்கிறார். ஊசியின் காதிற்குள் யானையை நுழைத்து கொண்டிருக்கிறாராம், அதனால அதை நுழைத்து விட்ட பிறகு பிறகு சொல்கிறேன் என்று சொன்னார் உங்களுக்குரிய ஆசீர்வாதங்களை அப்படின்னு சொல்றார். பூசாரி கடுப்பாயிடுது. என்ன சாமி சொல்றீங்க நீங்க, ஊசி காதுக்குள்ள யானையை நுழைக்கிறதா? அவன் காதுல பூ தான் சுத்துவாங்க, நீங்க என்னடா பூ கூடையே எடுத்து என் காதுல வைக்கிறீங்க. நல்லா சொன்னீங்க, ஊசி காதுக்குள்ள யானையை நுழைக்கிறதா, அது நுழைச்சி முடிச்ச அப்புறம் அவர் வந்து என்கிட்ட சொல்றாராம். அட போங்க சாமின்னு சொல்லிட்டு நேராக ஒரு கோயிலுக்குள்ளே போயிடுறாரு, அந்த கருவறைக்குள்ளே பூஜை பண்ணுறதுக்கு அடுத்த வேலை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு இல்லை. இவர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு ஆதாயம், இவர்கிட்ட இருந்து ஏதாவது எதிர்பார்ப்பு, ஒரு நல்ல பதில் வரும், இவர்கிட்ட இருந்து ஏதாவது இவரை பயன்படுத்தி கொள்ளலாம், நம்முடைய அருளையும் அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் இவர்கிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்னும் போது ரொம்ப பவ்ய ஸ்வரூபராக அந்த இடத்தில் இருந்து அவர்கிட்ட பேசினாரு. ஊசி காதுக்குள்ள யானை நுழைக்கிறாருன்னு இவர் புருடா விடுறாரு தெரிஞ்சு போனோன்னு நேராக கோயிலுக்குள்ள போயிட்டாரு. நாரதருக்கு ஒரே அதிர்ச்சி, என்னன்னா இப்படி பேசிட்டு இருந்தார் இவர் முதல்ல, இப்ப தூக்கி எறிஞ்சிட்டு ஒண்ணுமே இல்லாம அப்படியே போயிட்டாரு அப்படின்னு யோசிக்கிறாரு நாரதர். உடனே மேலே பார்க்குறாரு, இறைவா பகவானேன்னும் போது பகவான் அங்க போ, வெளியே போய் அந்த கடைக்காரர் போய் பார் அப்படிங்கிறார். நாரதர் நேராக அங்கிருந்து நேராக அந்த கடைக்கு வர்றார். கடைக்கு வந்து கடைக்காரரை பார்க்குறாரு. கடைக்காரர் வெளியே போயிட்டு அப்போ தான் வந்திருக்காரு. சுவாமி வாங்க, எப்போ சாமி வந்தீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாரு. நான் முன்பே வந்து விட்டோம் அப்படின்றாரு. ஐயோ மன்னிக்கணும் சாமி, உங்களை பார்க்காம போயிட்டேன் நான். இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்றாரு. பகவானை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. பார்த்தோம். என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் ஊசியின் காதிற்குள் யானையை நுழைத்து கொண்டிருக்கிறாராம். அது முடிந்த பிறகு உனக்குண்டான ஆசீர்வாதங்களையும் அனுகிரகத்தையும் தருகிறேன் என்று சொன்னார் அப்படின்னு நாரதர் சொல்றார். இந்த ஆள்கிட்ட இருந்து என்ன ரியாக்ஷன் வருது பார்க்கலாம் அப்படின்ட்டு அவர் உடனே இதை கேட்டுவிட்டு இன்னொரு முறை சொல்லுங்க அப்படின்றார். ஊசியின் காதிற்குள் யானையை நுழைத்து கொண்டிருக்கிறாராம் பகவான். அதை நுழைத்து முடித்த பிறகு உனக்கு உண்டான ஆசிகளையும் அருளையும் தருவேன் என்று சொன்னார். இதை சொல்லி முடிச்ச உடனே இதை கேட்டுட்டு அந்த கடைக்காரர் ரெண்டு கன்னங்களிலும் போட்டுக்கொள்கிறார். ஐயோ பகவானே, ஊசியின் காதிற்குள் யானையை நுழைத்து கொண்டிருக்கிறாரா? சர்வ வியாபியாச்சியார் அவர், சர்வ வியாபியாக அல்லவா இருந்து கொண்டிருக்கிறார். யானையை உருவாக்கணும் அவர் தான், ஊசியை உருவாக்கணும் அவர் தான். அவர் ஊசியின் காதிற்குள் யானையை நுழைய வைப்பது அதெல்லாம் பெரிய சமாச்சாரமா அவருக்கு. இந்த உலகத்தின் சிருஷ்டிகர்த்தா அவர், இந்த உலகத்தையே இயக்கி கொண்டிருக்கிறார். அவரால் முடியாத காரியம் என்று ஒன்று கிடையாது. அதை அவர் உங்களுக்கு சொல்ல, நீங்கள் சொல்ல, அதை நான் கேட்க, இந்த பிறவி என்ன புண்ணியம் செய்திருக்கும். ரொம்ப சந்தோஷம் சாமி, ரொம்ப மகிழ்ச்சி இதை நீங்கள் சொன்னதுக்கு. நிச்சயமா அடுத்த முறை வரும்போது எனக்கு வந்து அந்த அனுகிரகத்தை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் மறுபடியும் போட்டுக்கொண்டு அங்கேயே சாஷ்டாங்கமாக விழுந்து பகவானேன்னு சொல்லிட்டு வணங்குறார். யாரு? கடைக்காரன். மேல இருந்து பகவான் பார்த்து ஆசீர்வாதம் பண்றார். இந்த கதை அதோடு முடியுது. இது என்னன்னா, இந்த கதை அப்படியே நீண்டுட்டு போவோம். அவருக்கு வந்து அந்த அனுகிரகம் அவருக்கு அந்த கடைக்காரருக்கு தர்றாரு, பூசாரிக்கு வந்து ஒரு டீச் பண்ற மாதிரி அப்படி போயிட்டு இருக்கும் அந்த கதை. இதோடு இந்த கதையை நம்ம வந்து நிறுத்துறோம். நம்பிக்கை அப்படிங்கிறது இதுதான் நம்பிக்கை. gururajarஇடம் வைக்கக்கூடிய நம்பிக்கை அந்த இடத்துல தான் வரணும். இந்த நாம் வாழக்கூடிய இந்த உலகத்துல நிறைய நம்மளுடைய mind டிஸ்ட்ராக்ஷன் பண்ணக்கூடிய விஷயங்கள், தகவல்கள், செய்திகள் அப்படிங்கிறது புத்தகம் மூலமாகவும் ஊடகங்கள் மூலமாகவும் மனிதர்கள் மூலமாகவும் சந்திக்கின்ற நிகழ்வுகள் மூலமாகவும் தொடர்ந்து நம்மை வந்து சேர்ந்து கொண்டுதான் இருக்கும். அதெல்லாம் உங்களது நம்பிக்கையையும் பக்தியையும் அசைத்து பார்க்கக்கூடிய கருவிகளாக இருக்கக்கூடாது. அதுதான் ஸ்திர பக்தி, திட பக்தி. gururajarஐ நான் வணங்க துவங்கிவிட்டேன், பூரண சரணாகதி அவரிடம் அடைந்து விட்டேன், என் வாழ்க்கையின் நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் அவரால் அருளப்படுகிறது அப்படின்னு பிடிச்சிட்டீங்க, நினைச்சிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அதிலிருந்து மாறுவதற்கு உண்டான எந்த செய்திகளும் எந்த தகவல்களும் எந்த நிகழ்வுகளும் உங்களை அசைத்து பார்க்கக்கூடாது. அதுதாங்க முக்கியம் இந்த இடத்துல.
மிகப்பெரிய வாழ்வை அவர் கொடுத்து விடுவார். உங்களுக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். நான் தான் சொல்றேனே, எத்தனையோ நபர்கள் எத்தனையோ நபர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உபாயங்கள் தெரியாமலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பெற்றவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெற்றவர்கள்லாம் மிகப்பெரிய அளவிலாம் அதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. சிலர் அமைதியான போக்கில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சும்மா பகவான் பற்றி, இறைவன் பற்றி, gururajar இப்படி அப்படின்ட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லக்கூடிய மனிதர்களும் இருக்கிறார்கள். சொல்லாமல் நிதானமாக அவரிடம் அமைதியாக அனுகிரகங்களை பெற்றுவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் கூட இருக்கிறார்கள். ரொம்ப நிதானம் தவறாமல். அப்ப நம்பிக்கையோடு அவர்கிட்ட நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா அவர் கொடுக்கும் வரை காத்து கொண்டு தான் இருக்க வேண்டும். எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் சென்னையில் இருந்தார், இப்போ இருக்கார். அவர் வந்து ஒரு நல்ல வியாபாரி, நல்ல நல்ல தொழில் பண்ணிட்டு இருந்தார், நல்ல வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். இடையில என்ன பண்ணாரு, அவருடைய வியாபாரம் நொடிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து விட்டது. வியாபாரம் வந்து முன்ன இருந்த அளவுக்கு அந்த வியாபாரம் அந்த தொழில் இல்லை, கொஞ்சம் நொடிஞ்சு போச்சு. ஆனால் அவர் வந்து ஒரு நுணுக்கமான மனிதர், வியாபார நுணுக்கம் தெரியும். இதை எப்படி பண்ணால் ஒரு ரூபாய் செலவு செய்தால் இப்படி அதை 2 ரூபாயாக மாற்றுவது அப்படிங்கிற அந்த வித்தை தெரிந்தவர். அந்த வியாபார நுணுக்கங்கள், பிசினஸ் மேக்னெட்ன்றாங்க பாருங்க, அந்த மாதிரி பூஜ்ஜியத்திலிருந்து தம்முடைய வாழ்வை துவங்கியவர். பூஜ்ஜியத்திலிருந்து துவங்கி படிப்படியாக படிப்படியாக உயர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்தார். ஒரு அன்வான்ட் விஷயங்களில் ஈடுபட்டு பணத்தை தொலைத்து விட்டார். ஒரு நல்ல ஏற்றமாக இருந்த வாழ்வு பார்த்தீங்கன்னா திடீர்னு தடால் அடி அப்படியே திரும்பி போச்சு. அவர் gururajarகிட்ட பக்தியா இருந்தார். அவ்வளோ பக்தி கிடையாது ஆரம்ப காலகட்டத்தில், ஒரு டைம்ல சும்மா வணங்குவார், அவ்வளோதான். இந்த நொடிந்து போன காலகட்டம் வந்த பிறகு அவர் தீவிரமாக அவரை வணங்க ஆரம்பிச்சிட்டார். தீவிரமாக தொடர்ந்து வணங்கிட்டே இருக்காரு. இது கிளைமேக்ஸ் சொன்னால் அவர் மிகப்பெரிய ஆளாகிட்டாரு, ஒரே நாள் பெரிய பெரிய வியாபாரம் பண்ணி உச்சத்துக்கு போயிட்டார். அந்த இடத்துல இந்த கதை முடியாது, இது கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அவர் வணங்க ஆரம்பிச்சிட்டார். அவர் மறுபடியும் வந்து கொஞ்சம் தீவிரமாக அவர் பிரார்த்தனை பண்ணுறார், rayaru எப்படியாவது வந்து அனுகிரகம் கொடு. ஏன்னா அவர் என்கிட்ட பேசுவார். அந்த பேசும்போது தெரியும் அவருடைய எவ்வளவு தீவிரத்தன்மை அவர்கிட்ட இருக்கு. சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்றதுல இருந்து அவருடைய பேச்சில் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அவர் வணங்குறாரு, என்கிட்ட பேசுறாரு. ஒரு நாள் ஒரு போன மாதம் பேசும்போது அவர் சொல்றாரு என்கிட்ட, சார் நான் வந்து எவ்வளோ முயற்சி பண்ணுறேன் சரவணன் சார், ஆனால் வந்து என்னால் வந்து ரீஎஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக முடியல, என்னால் மறுபடியும் வர முடியல. சுவாமி பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இருக்கேன், என்னால் எவ்வளோ முடியுமோ அவரை நான் பிரார்த்தனை பண்ணுறேன், சேவை பண்ணுறேன், இதெல்லாமே பண்ணுறேன், ஆனால் இன்னும் கொடுக்க மாட்டேன்றாரு gururajar அப்படின்னு நான் சொன்னார். நான் சொன்னேன், ஐயா நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும் அந்த நேரத்தில். நீங்கள் வந்து உங்களுடைய வியாபார நுணுக்கத்திற்கும் உங்களுடைய மாஸ்டர் பிளான் போடுறதுல வல்லவர். அவர் வியாபாரத்தை தொழிலில் இதெல்லாம் இந்த ஞானங்கள் இந்த அறிவுகள் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் இந்நேரம் வந்து கீழே விழுந்தவர் இந்நேரம் எழுந்து நின்றிருக்க வேண்டும். கண்டிப்பாக அந்த நுணுக்கங்கள் வியாபாரங்கள் அப்படின்னு நாம் சொல்ல முடியாது, எப்படி வேணாலும் போவோம்.
நீங்கள் gururajarஐ எப்பொழுது பிரார்த்தனை பண்ண துவங்கினீர்களோ, தீவிரமாக பிரார்த்தனை பண்ண துவங்கினீர்களோ, அப்போதே அவர் உங்களுக்கு உகந்தவையைத்தான் உங்களுக்கு கொடுப்பார். அது உங்களுக்கு வரும் காலம் வரை நீங்கள் பொறுமையாக முயற்சித்துக் கொண்டுதான் இருக்கணும். நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் rayaruஐ பிரார்த்திக்காமல் நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தால் இந்நேரம் அதில் வெற்றி கூட பெற்றிருக்கலாம். நீங்கள் பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை மறுபடியும் கூட உருவாக்கி இருக்கலாம். ஆனால் அவை வந்து நிரந்தர சந்தோஷத்தையும் நிம்மதியையும் மற்றவர்கள் பாராட்டக்கூடிய அளவிலே உங்கள் வாழ்நிலை அமைந்திருக்குமா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். நீங்க எல்லாத்தையும் பெற்றிருக்கலாம், இழந்தவையெல்லாம் மீட்டிருக்கலாம், நீங்கள் விட்ட இடத்தை பிடித்திருக்கலாம். ஆனால் அது எவ்வளவு நாட்கள் நீங்கள் அந்த இடத்தில் இருந்திருப்பீர்கள்? ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வியாபாரம் நுணுக்கம் தெரிந்தவர் அவர். ஆனால் ஒரு rayaruகிட்ட இந்த பக்கம் வந்த உடனே அப்படியே ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக் போட்டு பிரேக் பண்ணி நிறுத்துறார். அந்த இடத்துல நிறுத்திட்டு படிப்படியாக அந்த நீங்கள் எவ்வளோதான் பண்ணாலும் சரிங்க, நீங்கள் என்னதான் பண்ணாலும் சரி, 500 வருஷம் 600 வருஷம் இதே ஓட்டத்தோட இதே வேகத்தோட அதே காரை ஓப்பன் பண்ணுறது, அப்படியே உட்கார்றது, அப்படியே பிஸியாக இருக்கிறது, 10 ஃபோன் வர்றது, இதெல்லாம் தொடர்ந்தெல்லாம் இருக்காது. அதெல்லாம் நித்தியமான நிரந்தரமான ஒன்றுன்னு ஒன்று இருக்குல்ல, அது கடைசியில தான் அதுதான் வரும் அது. ஆனால் அது முதலிலிருந்தே நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. அது நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் ஃபர்ஸ்ட். அது தெரிஞ்சா மற்றவையெல்லாம் தற்காலிகமானவை தான் நினைச்சு அதெல்லாம் நான் வேண்டான்னு சொல்லலை, அதெல்லாம் வேணும். இந்த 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 பாட்டம் ஆஃப் the line இதை நீங்க தெரிஞ்சிட்டா நீங்கள் போராடக்கூடிய விஷயங்கள், நீங்கள் போட்டியிடக்கூடிய விஷயங்கள்லாம் இன்னும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவீர்கள். அடிச்சு தும்சம் பண்ணுவீங்க. வாழ்க்கைன்னா இதுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது அடிப்படை. இந்த பேஸ் லைன் எங்க போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த இடத்துல நீங்க ப்ளே பண்ற கேம் இது பரமபத வாழ்க்கை. டக்குன்னு ஒரு காயின் வந்து மேலே போகும், திடீர்னு ஒரு இது காயின் போட்டு கீழே இறக்கிடும். இது நிச்சயமா நடக்கும் அப்படின்றத நீங்க உணர்ந்தீங்கன்னா, அந்த பேஸ் லைன் தெரிஞ்சிட்டீங்கன்னா உங்களுடைய அந்த நோக்கம், அந்த லட்சியம், அந்த டெஸ்டினி அடையிறது அப்படிங்கிறது வந்து இன்னும் உயிர் துடிப்போடு இருக்கும். அதுதான் நான் அவருக்கு சொன்னேன். நிச்சயம் சார் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார், டெஃபினட்டாக கொடுப்பார். நீங்கள் இன்னும் அவரை விடாமல் வந்து அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, நிச்சயமாக உங்களை உச்சத்தில் அமர வைப்பார். நீங்கள் இழந்தவைகளை மீட்டு தருவார். நீங்கள் அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணாமல் இருந்தால் இந்நேரம் கூட நீங்கள் வந்துட்டு இருக்கலாம். வந்திருந்தால் கூட அது எப்படி வந்திருப்பீர்கள்? நம்ம தகாத வழியில் செல்லும்போது கூட அவரை பிரார்த்திக்கும் பொழுது அந்த வழிக்கு உங்களை செல்ல விடாமல் நேர் வழிக்கு திசை திருப்பி விடுவார். அதுதான் gururajar. நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த குழந்தை நேற்று 2 நாளைக்கு முன்னாடி சொன்னோம் ஒரு பதிவில், அந்த குழந்தை உடம்பெல்லாம் கரையாக ஒரு சேற்றிலே சகதியிலே அமர்ந்திருந்தால் கூட அந்த குழந்தையை எடுத்து வந்து அதனை தூய்மை செய்து அதற்கு வந்து நல்ல அலங்காரங்கள் செய்து அழகுபடுத்தி மற்றவர்கள் வந்து பார்த்து அதை லயிக்கக்கூடிய அளவுக்கு அழகுபடுத்தி ஒரு நல்ல இடத்தில் ஒரு தாய் அமர வைப்பாள் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் அவர்கிட்ட அன்பாக பிரார்த்தனை பண்ணிட்டு அவர்கிட்ட தொடர்ந்து தீவிர பக்தியை செலுத்தி கொண்டிருக்கும் போது உங்களுக்கு உகந்தவையைத்தான் உங்களுக்கு தருவார் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். முதல்ல சொன்ன பூசாரி கதையில் சொன்ன மாதிரி அந்த கடைக்காரர் மாதிரி அதை நம்பணும். அதனால gururajarுடைய அருளும் அனுகிரகம் ஆசிகளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த மாதிரி நிகழ்வை 2-3 நண்பர்களை நான் அந்த மாதிரி சந்தித்திருக்கேன். நல்ல வியாபாரம் பண்ணி அதுக்கு அடுத்து ஒரு சின்ன வந்து ஒரு டவுன்ஃபால், அதுக்கப்புறம் மறுபடியும் அப்லிஃப்டிங் நடந்திருக்கிறது. அதெல்லாம் பார்க்கும்பொழுது அப்போ rayaru எந்த மாதிரிலாம் ஒருத்தர் ட்ரிகர் பண்ணி கொண்டுட்டு போகிறார் அப்படிங்கிறது இதுதாங்க. யார் யார் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்களோ அந்தந்த நிலையில் அவர்களிடம் இருந்து விளையாடக்கூடியவர், பிளே பண்ணக்கூடியவர் தான் gururajar. ஞாபகம் வச்சுங்க. மிகப்பெரிய பண்டிதராக இருந்தாலும் அவங்களோட நின்று சரிக்கு சமமாக அந்த இடத்தில் நின்று சரிக்கு சமம் அவரோட ஒரு பங்கு மேலாகவே சென்று அவர்களை அந்த விதத்தில் அனுகிரகங்களை கொடுப்பார். நீங்கள் சாதாரண வேலை செய்பவர், சாதாரண மனிதர்களாக இருக்கிறேன், நான் எந்த அடையாளம் தெரியாத ஒரு எங்கேயோ இருக்கேன் அப்படின்னாலும் உங்களிடம் வந்து உங்கள் குடிசையில அமர்ந்து உங்களிடம் உணவை உண்ணுவார். அதுதான் குருராஜ் மகாபிரபு மகானுபாவர் ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள்.
அரவிந்தம் திருமுக தாமரை ராகவேந்திரா sri raghavendra.
நிச்சயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய தேவைகள், உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேற வேண்டும். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஜெகத்குருவே சரணம்.
Raghavendra sri raghavendra. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.